ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இவன் என்னடா குப்பையை வீடியோ எடுத்து காட்டுறான்னா பார்க்குறீங்க. இது வேறு எங்கேயும் இல்லை, நம்ம colachel beach கரையில் தான். இது அம்படமே இந்த மக்கள் தான் இந்த வேஸ்ட் எல்லாமே போடுறது. ஈவினிங் டைம், மார்னிங் டைம் எல்லாம் colachel beach நிறைய பேர் வருவாங்க. அவங்க அந்த ஐஸ்கிரீம், பானிபூரி எல்லாமே சாப்பிட்டுட்டு எல்லா வேஸ்ட்டுமே அந்த கரையிலேயே போட்டுட்டு போயிடுறாங்க. பீச்சை பார்க்க முடியலை, அந்த அளவு வேஸ்ட்டாக இருக்குது. ஃபுல்லாகவே அந்த கரை ஃபுல்லாகவே வேஸ்ட்டு தான். நீங்கள் போய் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதனால் தயவு செய்து இதை சாப்பிட்டேன்னா சாப்பிட்டுட்டு வேஸ்ட்டை வேஸ்ட்டு பாக்ஸில் எதனா போடுங்க.
வேஸ்ட்டு பாக்ஸ் எங்கேயாவது இருக்கான்னு பார்த்தா வேஸ்ட்டு பாக்ஸு இருக்குது. அது ஃபுல்லாக வேஸ்ட் இருக்குது. அதை ஒன்றும் colachel நகராட்சியில் உள்ளவையே எடுத்தால் நல்லா இருக்கும். அப்போ அந்த வேஸ்ட்டை வேஸ்ட்டு பாக்ஸில் போடணும். இன்னும் கொஞ்சமாக சுத்தமாக இருக்கும்.
அப்போ நம்ம பீச்சை நம்ம தான் சுத்தமாக வச்சோன்னா எல்லோரும் சப்போர்ட் பண்ண.